வணக்கம், உங்கள் விகேராஜ். இப்போ உலக மக்கள் எல்லாருமே ரொம்பவே பிரதானமா பேசப்படுற ஒரு வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா மெலிசா. இந்த மெலிசா என்னடா இது, மெலிசான்றது தமிழ் மொழியில வந்து ரொம்ப மெல்லிசா சிறியது அப்படின்னு சொல்லுவோமே. ஆனா மெலிசா இப்போ உலக நாடுகள் எல்லாத்தையும் பார்க்க வச்சுச்சுங்க. குறிப்பா சொல்ல போனா மெலிசா என்ற புயல் இப்போது, அதாவது இது புயல்னு கூட சொல்ல முடியாதுங்க, சூறாவளியாங்க. உலகத்திலேயே 174 ஆண்டுகளுக்கு பிறகு ஜமைக்கா நாட்டுல ரொம்பவே பிரதானமா பேசப்படுற வார்த்தையாவே இந்த மெலிசா இருக்குங்க. அதாவது 300 கிலோமீட்டர் பெர் அவர் சொல்றாங்க. அந்த 300 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து இந்த ஜமைக்கா புயலானது வீசி கொண்டிருக்கான். ரொம்பவே ஜமைக்கா நாட்டையே தூக்கி வாரி போட்டுச்சுன்னே சொல்லுவாங்க. அப்படியே புரண்டு போயிடுச்சுங்க ஜமைக்கா நாடு. அந்த அளவுக்கு பயங்கரமான இழப்பை இந்த சூறாவளி கொண்டு போயிருக்கு. இந்த சூறாவளியை பத்தி குறிப்பா சொல்ல போனா இது வந்து 174 ஆண்டுகளுக்கு பிறகு ஜமைக்கா நாட்டுல வருதான். அதுவும் ஜமைக்கா நாட்டுல 200 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் இது வந்திருந்ததுதான். இப்ப 300 கிலோமீட்டர் சொல்றாங்க. நம்மளே நினைச்சு பார்க்கணுமே, சும்மா ஒரு பைக்லயே ஒரு 60-70ல போவோம். அதுவே ஏதாவது 90 பைபாஸ்ல போவோம்னு வச்சுக்கோங்களேன். 90ல போகும்போது நம்மளுடைய கண்ணுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவே எப்படி சொல்றது தண்ணி வந்துட்டே இருக்கும் கண்ணுல இருந்து. அவ்வளவு ஸ்பீடு போக போக 300 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்ததுன்னா எப்பாப்பாப்பா எவ்வளோ பயங்கரமா இருந்திருக்கும். நம்மளே பார்க்கணும் இந்த ஃபோர்ஸ். யூஎஸோட நேஷனல் ஸ்டோம் மையம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து ஒரு பில்டிங் வந்து கீழே நல்லா பேஸ்மெண்ட் போட்டு அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா கட்ட முடியுமோ அவ்வளவு ஸ்ட்ராங்கா நம்ம கட்டியிருப்போம். அந்த பில்டிங்கையே தலைக்குப்புற விழ அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இந்த மெலிசா ஸ்டோம்ன்றாங்க. அந்த அளவுக்கு மெலிசா ஸ்டோம் வந்து பயங்கரமா உலக மக்கள் எல்லாரையும் திரும்பி பார்க்கிற வண்ணமா இது பண்ணிட்டு போயிருக்கு. உலகத்திலேயே அதிகமான ஸ்பீடு அளவு கொண்ட புயல் வந்து ஜமைக்கா நாட்டுல தான் வந்திருக்கு. ஜமைக்கா கண்ட்ரினாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே சொல்லவே வேணாம். அதுல ஒரு நபர் மட்டும் எல்லாருக்குமே உலக நாடுகளுக்கு ஜமைக்கா கண்ட்ரியில பிரதானமானவர், அதாவது உசேன் போல்ட். அவரே வந்து இப்போ உலக நாடுகள் எல்லாருக்கிட்டையும் வேண்டுகோளே விட்டுருக்காரு, எங்க கண்ட்ரியை வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவரே வேண்டுகோள் விட்டுருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஜமைக்கா கண்ட்ரி ரொம்பவே அழிவு பாதைக்கு போயிட்டு வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஜமைக்கா கண்ட்ரி ரொம்பவே சிரமத்தை சந்திச்சிட்டு இருக்கு. ஜமைக்காவை மட்டும் விடாம இந்த மெலிசா எங்க போயிருக்கான் பாத்தீங்கன்னா, பக்கத்துல உள்ள கியூபாவை போயிட்டு ஒரு வேலை பார்த்திருக்கான். அங்கேயும் மக்கள் வந்து ரொம்பவே பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. ஜமைக்கால இருக்கிற 6 லட்சம் பேர் மட்டும் சேஃப்டி பண்ணிருக்காங்க. அதாவது நம்ம வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருந்தா நம்ம ஒரு சென்டர் கொடுப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஜமைக்கால பாதிக்கப்பட்டவங்களுக்கு சென்டர்ல அடிச்சிருக்காங்க. அங்க உள்ள மருத்துவமனையெல்லாம் கீழே இருக்கிற ஃப்ளோர்ல இருந்து எல்லாருமே மேல் தடுத்து கொண்டு போயிருக்காங்க. புயல்னால இல்லைங்க, இந்த சூறாவளியால கீழே ஃபுல்லாவே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாவே மருத்துவமனை ஃபுல்லாவே கீழே மழைநீர் வந்து சூழ்ந்திருக்கான். மழைநீர் சூழ்ந்ததுனால மருத்துவர்களும் சரி, அங்க உள்ள பராமரிப்பாளர்கள், அதை நர்ஸ் இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே பேஷண்ட்டை வந்து ரொம்பவே பக்குவமா பாதுகாத்து மேல இருக்கிற ஃப்ளோருக்கு கொண்டு போயிருக்காங்க. கியூபாலையும் அதிகமான மழை பெஞ்சதா சொல்லப்பட்டு வருது. ஜமைக்கால ஒரு நாள் பெய்ய வேண்டிய மழையை 1 ஹவர்ல பெஞ்சு காமிச்சிருக்குன்னா பாத்துக்கங்களேன், அப்ப எந்த அளவுக்கு மழை வந்து அங்க சூழ்ந்திருக்குன்னு. உலக மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க, ஜமைக்கா கண்ட்ரி உண்மையா மீண்டு வரும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் போக இருக்க யூஎஸோட ஏர்ஃபோர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த மெல்லிசா சூறாவளியோட மைய கண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கண்ணை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. உலக நாடுகள் எல்லாருமே இதை வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப கண்ணியே இந்த அளவுக்கு எடுத்து போட்டிருக்காங்களா, இது டைரக்டா அந்த சேட்டலைட் மூலியமா தானே பார்ப்போம், இவங்க டைரக்டா போயிட்டு விமானத்திலேயே வந்து பார்த்து பண்ணிருக்காங்களா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்களேன். உண்மையாவே இதுல இருந்து மீண்டு வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கேன். அது மட்டும் இல்லாம எவ்ரி டிசம்பர் உலக நாடுகள் எல்லாருமே இதனால பாதிக்கப்படுறாங்க. இந்த பேரழிவுல உலக நாடுகள் எல்லாருமே இந்த 3 மந்த்தை தான் சமாளிக்க முடியாம திணறிட்டு இருக்காங்க. ஆனா மக்களாகிய நம்ம சிந்திக்க வேண்டியது, இந்த 3 மாசத்துல அப்படி என்ன இருக்கு, உண்மையாவே கடவுள் வந்து வரப்போறாரா அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாருமே எதிர்பார்க்கலாம். அதுல உண்மையாவே நான் ரொம்பவே எதிர்பார்ப்போட இருக்கேன், என்ன நடக்க போகுது அப்படின்றது. நான் உண்மையாவே ஜமைக்கா கண்ட்ரி இதுல இருந்து மீண்டு வர ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.